அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாள் ஆகட்டும். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நம்ம சந்தோஷப்படுற வகையில எல்லாமே நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். இந்த நாள் இன்னைக்கு இப்படிதான் நடக்க போகுது அப்படின்றத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி நம்மளுடைய நாளை நம்மளால மாத்திக்க முடியுங்க. அந்த வகையில நம்ம பிறந்த நேரத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய ராசிக்கான பலனை வச்சு, ராசி நட்சத்திரத்திற்கான பலன்களை வச்சும் இன்னைய தேதிக்கு இந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத நினைச்சு அந்த நாளை நம்ம முன் ஜாக்கிரதையோட நகர்த்துவோம். அந்த வகையில ராசி சக்கரத்துல ஆறாவதா இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, அவங்க எதுல எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாய் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்துல சில வீட்டு பிரச்சனைகள் உங்க கவலைகளை ஒரு பெரிய காரணமா அமையலாம். இந்த காலகட்டத்துல பருவ கால அல்லது நாள்பட்ட நோய் காரணமா நீங்க உங்களுடைய உடல் வலிமைய அனுபவிப்பீங்க. காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இந்த வாரம் ரொம்பவே கவனமா வாகனம் ஓட்டுங்க. வாரத்தின் நடுவில் திடீரென பெரிய செலவு உங்களுடைய பட்ஜெட்டை சீர்குலைக்கிற வகையில ஏற்படும். இந்த நேரத்துல தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான நீண்ட அல்லது குறுகிய தூர பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சோம்பேறித்தனம் காரணமா பயணத்தையோ அல்லது முக்கியமான வேலைகளையோ தள்ளி போடாம இருக்கிறது நல்லது. இல்ல அப்படின்னா நீங்க பின்னர் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இந்த வாரத்துல செல்வாக்கு மிக்க ஒருவர்கிட்ட இருந்து தொடர்பு மற்றும் ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். பெண்களின் பெரும்பாலான நேரம் ஆன்மீகம் தொடர்பான செயல்கள்ல செலவிடுவீங்க. காதல் உறவுல சிந்தனையுடன் முன்னேறுவது பொருத்தமானதா இருக்கும். அவசரத்தாலேயோ அல்லது கோபத்தாலேயோ எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. இல்ல அப்படின்னா நீங்க ரொம்ப வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை பின்னர் உருவாகலாம். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியா மாற்ற உங்கள் துணையின் உணர்வுகளையும் தேவைகளையும் புறக்கணிக்காம நடந்துக்கிறது நல்லதுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய வாரமாய் இருக்கும். இந்த வார இறுதியில அப்பாடா அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விடுற அளவு பிரச்சனைகள் உங்களை சுத்திக்கிட்டே இருக்குங்க.
பிரச்சனைகளை சமாளிக்க சில சமயம் தந்திர வேலைகள்ல ஈடுபட வேண்டிய தேவைகளும் இருக்கலாம். பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வேறு வழி இல்ல, பொய் சொல்லிதான் ஆகணும் அப்படின்னா சொல்றதுல தப்பு கிடையாதுங்க. நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னா 4 பொய் சொல்லலாம் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதனால உங்களை நீங்க காப்பாத்தி கொள்றதுக்கோ இல்ல பிரச்சனையில இருந்து வெளிவரவோ சில குறுக்கு வழியை இந்த வாரம் சிந்திக்க வேண்டிய தேவை கண்டிப்பா இருக்கும். ஜாக்கிரதையா இருங்க. தினமும் குல தெய்வத்தை வழிபடுறது உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து உங்களால் ஓரளவு நிம்மதியா வெளிவர்றதுக்கான ஒரு வழியா வேணா இருக்கலாம். அறிவு திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியா கொண்டவர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. குறுக்கு வழி காரியம் பார்க்க நினைக்காதீங்க. 1 ரூபாய் நோட்டு 10 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய சில ஆசை காட்டக்கூடிய விதத்துல உங்களை நாடி வருவாங்க. அதுல மட்டும் ஏமாந்துடாதீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகளும் சாதகமான நிலையில உங்களுக்கு கண்டிப்பா இந்த வாரம் கிடையாது. தொழில கடுமையா காட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஊழியர்களின் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பானதா இருக்காது. செவ்வாய் பகவான் 11ஆம் வீட்டுல இருக்காரு. மனதில் பட்டதை வெளியில கொட்டி விடுவீங்க. இதனால உங்களுக்கு ரொம்ப பெரிய கெட்ட பெயர் உண்டாகும். புதன் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மாணவர்கள் படிப்புல மிகுந்த அக்கறை காட்டுவாங்க. வேலை தேடியவர்களுக்கு நல்ல செய்தியானது வரும். குரு 9ஆம் வீட்டுல இருக்காரு. திருமண பேச்சுவார்த்தையில இடையூறு ஏற்படலாம். வீட்டு சண்டை சிலருக்கு வீதிக்கு கொண்டு வரக்கூடிய நிலை ஏற்படும். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்காரு. பெண்கள் விஷயத்துல எச்சரிக்கையா நடந்து கொள்றது நல்லது. முகநூல் பெண் நண்பர்களிடம் ரகசியங்களை வெளிப்படுத்தாதீங்க. அது தேவையில்லாத அவமானத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல லாபமானது பெருகும். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். ராகு 7ஆம் இடத்துல இருக்காரு. வாகனம் ஓட்டுறப்போ எச்சரிக்கையானது தேவைப்படுது. கேது 1ஆம் இடத்துல இருக்காரு. யாருக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த வாரம் பண வரவு அப்படின்றது ஓரளவு தான் இருக்கும். சிலருக்கு ஆரோக்கியம் குறையறதால அதனால மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். உங்களை தவறா புரிந்து கொண்ட சகோதரர்களும் உறவினர்களும் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பானது உண்டாகும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையானது காணப்படும். சலுகைகள் எதையும் இந்த வாரம் எதிர்பார்க்கறதுக்கு இல்லைங்க. சக ஊழியர்களுடன் எதிர்ச்சியாக இருக்கிறது நல்லது இல்ல. எச்சரிக்கையா பழகிறது ரொம்ப நல்லது. வியாபாரத்துல விற்பனையானது மந்தமாதான் காணப்படுது. வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விடவும் லாபமானது குறைவாதான் இருக்கும்.
கடனானது கொடுக்கறதையும் வாங்குறதையும் கண்டிப்பா தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதால மன அமைதியானது பாதிப்படையும். வேலைக்கு சென்று வரக்கூடிய பெண்கள் அலுவலகத்துல மற்றவர்கள் கிட்ட அனுசரியா நடந்து கொள்றது நல்லதுங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருந்தா கூட தன்னை சுற்றிலும் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத தெரிந்து தெளிவா அதற்கான நுட்பங்களையும் அறிவு படைத்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் புதிய தொடர்புகள் மூலம் நன்மைகள் பல உண்டாகும். உறவினர் வருகை, சுப காரிய பேச்சு, சுப செலவு ஆகியவற்றால் உற்சாகமா செயல்படுவீங்க. உற்பத்தி துறை சார்ந்த தொழில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமா இருக்கலாம். கூட்டு முயற்சியா வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபமானது ஏற்படும். எந்த துறை வியாபாரியா இருந்தாலும் வர்த்தக விரிவாக்கம் செய்யறதற்கான சூழ்நிலையானது உருவாகி இருக்கு. தனியார் துறை ஊழியர்களுக்கு உயர் அதிகாரியின் சிபாரிசில் பதவி உயர்வு உண்டாகும். ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய கட்டுமான திட்டங்களை தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் வங்கிகள், தகவல் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனம் பங்குகள் மூலம் லாபம் பெறுவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் உறவினர்களோடு சுற்றுலா சென்று மனம் மகிழ்ச்சி அடைவீங்க. பல் மற்றும் ஈறு சம்பந்த பாதிப்பு, சளி தொல்லை ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் நீங்கும். காவி உடை தரித்த துறவிகளுக்கு பழங்கள் சமர்ப்பணம் செஞ்சு ஆசீர்வாதம் பெறது நல்லதுங்க. குடும்பத்துல மூத்தவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதும் பல சிக்கல்கள்ல இருந்து உங்களை காக்கிறதுக்கான ஒரு திறவுகோலா இருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பண வரவானது கூடும். செயல் திறமை அதிகரிக்கும். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்து வந்த வேலைக்கு இந்த வாரம் நீங்க முட்டுக்கட்டை போட்டு முடிப்பீங்க. அரசு தொடர்பான பணிகள் சாதகமான பலன்களா கிடைக்கும். எண்ணிய காரியங்கள் கைகூடும் அனுகூலமும் சூழ்நிலையும் இந்த வாரம் உருவாகலாம். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்யறது பற்றிய ஆலோசனையில ஈடுபடுவீங்க. தேவையான நிதி உதவியானது கிடைக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க பணிச்சுமை குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணமானது கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தேவையானவற்றை செஞ்சு கொடுத்து அவர்களுடைய நன் மதிப்பை பெறுவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்றதுதான் புத்திசாலித்தனம். அரசியல்வாதிகளுக்கு சாதகமான காலகட்டமா இருந்தாலும் கூட புத்தி கூர்மையோட செயல்களை ஆராய்ந்து செய்யறது நன்மை பயக்கும். பெண்களுக்கு இழுபறியா இருந்து வந்த காரியங்கள் சாதகமா முடியும். மாணவர்களுக்கு கல்வியில திறமையானது அதிகரிக்கும். விளையாட்டில் ஆர்வம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குழந்தைகள் உற்சாகமா காணப்படுவாங்க. மன திருப்தியோட காரியங்களை செஞ்சு சாதகமான பலன்களை பெறுவீங்க. பயணம் செல்ல நேரும் ஒரு நல்ல காலகட்டமா இது அமையலாம்.
அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் உடல் மனநிலை பாதிக்கப்பட்டாலும் சனி நன்மை உண்டாக்கும். வழக்கு சாதகமாகும். நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் நீச்ச செவ்வாயால் நீங்கள் நினைக்கிறது நடந்தேறும். வருமானம் அதிகரிக்கும். சப்தமஸ்தானத்துல சுக்கிரன், புதன், ராகு சஞ்சரிக்கிறதால ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுறது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பாக்கிய குருவும் சத்ரு ஜனஸ்தான சனியும் உங்கள் நிலையை உயர்த்துவாரு. நியாயமான விருப்பங்களானது நிறைவேறும். வியாபாரத்துல இருந்து வந்த தடை தாமதமானது நீங்களாம். திருமண வயதுல இருக்கிற ஒரு சிலருக்கு திருமணம் ஏற்பாடு கண்டிப்பா நடக்குங்க. இந்த வாரம் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.